உத்திரமேரூர் ஏரி நிரம்பியது. விவசாய நிலங்களுக்கு வரப்பிரசாதம். 3 களங்கள் வழியாக 500 கன அடி நீர் களங்கள் வழியாக வெளியேறி வருகிறது. உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான சுந்தர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், நீர்வளத்துறை அதிகாரிகள் மலர் தூவி வரவேற்றனர். வைரமேக தடாகம் உத்திரமேரூர் பெரிய ஏரி நிரம்பியது. 4000 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நீர் உறுதி. 1 TMC கொள்ளளவு கொண்ட உத்திரமேரூர் ஏரி ததும்புகிறது. உபரி நீர் 3 களங்கள் வழியாக வெளியேற்றம். பல்லவர் கால வைர மேக தடாகம் மீண்டும் உயிர் பெற்றது. பருவமழைக்கு முன்பே ஏரி முழு கொள்ளளவை எட்டியது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏரிகள் நிறைந்த மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள மிகப்பெரிய ஏரியான உத்திரமேரூர் பெரிய ஏரி அதன் முழு கொள்ளளவான 20 அடியை எட்டி தற்பொழுது நிரம்பி வழிகிறது. 4000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி ஏறத்தாழ 1 TMC நீரை தேக்கி வைக்கும் திறன் கொண்டது. 3 களங்கள் வழியாக 500 கன அடி நீர் களங்கள் வழியாக வெளியேறி வருகிறது. உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான சுந்தர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், நீர்வளத்துறை அதிகாரிகள் மலர் தூவி வரவேற்றனர். பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே ஏரி நிரம்பியுள்ளது. இப்பகுதி விவசாயிகளுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்துள்ளது. பல்லவர் காலத்தில் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஏரிக்கு வைரமேக தடாகம் என்று பெயரிடப்பட்டது. அதுவே காலப்போக்கில் உத்திரமேரூர் ஏரி என மாறியது. செய்யாறு மற்றும் பாலாறு நதிகளின் நீர் மற்றும் பருவமழை நீரை ஆதாரமாக கொண்ட இந்த ஏரி நிரம்பியதன் விளைவாக உபரி நீர் தற்பொழுது 3 களங்கள் வழியாக ஆர்ப்பரித்து வெளியேறி வருகிறது. இந்த நீரை நம்பி 5436 ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் 22 கிராம மக்கள் நேரடியாக பயனடைகின்றனர். வேடபாளையம், காக்கநல்லூர், முருகேரி, நீரடி புலியூர், குப்பையநல்லூர், காவனூர், புதுச்சேரி, காட்டுப்பாக்கம், பட்டஞ்சேரி, ஓங்கூர் போன்ற கிராமங்கள் இதன் மூலம் பாசன வசதி பெறுகின்றன. நீர் வெளியேற்றத்தை சீர் செய்ய ஏரியில் 13 மதகுகளும் அமைக்கப்பட்டுள்ளன.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் ஏரி இரண்டாவது மிகப்பெரிய ஏரி. விவசாயிகளுக்கு ஏறத்தாழ 5400 ஏக்கர் சாகுபடி செய்வதற்கு நீர் ஆதாரத்தை பெற்ற ஏரி இது. இந்த ஆண்டு மழைக்கு முன்னதாகவே நிரம்பி இருக்கின்றது. குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆண்டுதோறும் எப்படி மேட்டூர் அணை நிரம்பி வழிகிறதோ அதை போலவே நம்முடைய உத்திரமேரூர் ஏரியும் கடந்த 5 ஆண்டுகளாக நிரம்பி வழிந்து விவசாயிகள் குறைந்தது 2 போக சாகுபடிகளை செய்து வருகின்றார்கள். அதற்கு உண்டான வகையில் நெல் கொள்முதலிலும் நம்முடைய திராவிட மாடல் அரசு சாதனை படைத்து வருகிறது. குறிப்பாக இப்பொழுது கொள்முதல் நிலையங்களில் நெல் போடப்படுகின்ற விவசாயிகளுக்கு 48 மணி நேரத்தில் அவருடைய வங்கி கணக்கில் பணம் செலுத்தப்படுகிறது. இன்றைக்கு மழைக்கு முன்னதாகவே, பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே இந்த ஏரி நிரம்பி இருக்கின்றது. தினசரி இன்றைக்கு 3 கலங்கள் வழியாக 525 கன அடி வெளியேற்றப்படுகிறது. ஆக தொடர்ந்து இந்த ஆண்டும் 2 முறை 2 சாகுபடி செய்வதற்குண்டான முயற்சிகளிலே நம்முடைய விவசாய பெருமக்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே இந்த பகுதி விவசாயிகள் உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமாம், அதாவது இப்போ நம்ம செய்யாற்று பாசனம் காவாந்தண்டலம் ஏரிக்கு ஆற்றில் தண்ணீர் போனாலும் அந்த ஏரி நிரம்பவில்லையே என்ற ஒரு குறை விவசாய பெருமக்களிடம் இருந்தது. இப்பொழுது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் அந்த வெங்கச்சேரி தடுப்பணையில இருந்து காவாந்தண்டலம் ஏரிக்கு செல்லுகின்ற வகையில் அங்கே ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அது டெண்டர் பணிகள் எல்லாம் முடிந்திருக்கின்றது. விரைவிலே அந்த பணி துவங்கும். அது மட்டுமல்லாமல் அவலூர் ஏரிக்கு அது பாலாற்றில் தண்ணீர் வந்தாலும் அந்த ஏரி மேடான பகுதி என்கின்ற காரணத்தால் அதற்கும் நீர் நிரம்பாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்றைக்கு நம்முடைய நீர்வளத்துறையினுடைய அதிகாரிகளுடைய முயற்சியோடு அந்த பகுதியில் இப்போ அந்த தொடர்ந்து அங்கே பணிகள் நடந்து அங்கே அவலூர் ஏரியும் நிரம்பிக் கொண்டிருக்கின்ற நிலைமை இருக்கிறது. அதற்கு ஒரு நிரந்தர தீர்வாக அங்கே அவலூர் வெங்குடி வழியிலே ஒரு தடுப்பணை கட்டுகின்ற முயற்சியிலே நம்முடைய அரசு ஈடுபட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.